வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் எஸ்பிஓன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்குது. ஓகேவா? இது வந்து ஒரு ஆன்லைன் ஜாப், ஒரு பார்ட் டைம் ஜாப்பு சொல்லலாம். ஹோம் மேக்கர், ஸ்டூடெண்ட், ஜாப்லெஸ் இருக்கவங்கெல்லாம் ஆன்லைன் வந்து இந்த ஜாப் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பைமோட்டு, ஸ்டார் இன்சூரன்ஸ், எஜுகெஸ்ட் போன நிறைய கம்பெனிகள் இந்த கம்பெனி எஸ்பிஓட டைஅப் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் யாரானா எஸ்பிஓவில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா இதில் டிஸ்கிரிப்ஷனில் அதோட கான்டாக்ட் நம்பர், WhatsApp நம்பர் கொடுத்துருக்கு. அதில் உங்களோட டீட்டெயில் அனுப்புங்க. மேலும் டீட்டெயில் பார்க்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இப்போ இது ஒரு ட்ரம்முக்கு எத்தனை செடி அடிப்பீங்க?
இது மொத்தம் இது அறுநூறு லிட்டர் அடிக்குது.
இது அறுநூறு லிட்டரா?
ஆ ஆமாம், இது மட்டும் அறுநூறு லிட்டர்.
இந்த டோட்டலாக எல்லாம் மஞ்சடிக்குமா? ஆ ஆ ம் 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 இப்போ இது ஒரு ட்ரம்மை வச்சு எல்லாத்துக்கும் அடிச்சிற மாதிரியா இல்லை ரெண்டு ட்ரம்?
ஒரு ஐம்பது செடிக்குது. மீடியம் சைடு ஐம்பது இருக்குது. இது மீடியம் ஐம்பது செடிக்குது. எப்படி?
இல்லை இந்த ரெண்டு இந்த இந்த ரெண்டு ட்ரம்மும் இல்லை திரும்ப மருந்து கலக்கி இது பண்ணுவீங்களா?
இல்லை, இன்னொரு ட்ரம். ஆ, மறுபடியும் இன்னொரு ட்ரம் கலக்கணும். மருந்து வச்சுருக்கேன்.
இன்னொரு ஆஹா ஓகே, அடுத்த பொண்ணு இதை தண்ணியை ஊற்றி எடுத்து கலக்கிது.
ட்ரம் இல்லாதனால சரி நம்ம கையில் தண்ணி விட்டு
ம் ம்
ஐம்பது செடிக்கு இந்த மாதிரி மீடியம் செடி ஐம்பது செடிக்கு அறுநூறு லிட்டரு, ஐநூற்றம்பது லிட்டர், அறுநூறு லிட்டர்.
ம்
நம்ம ஐநூறு ஐம்பது லிட்டர் முன்ன பின்ன அறுநூறு லிட்டர் கணக்கு.
ம்
அதுக்கு அறுநூறு லிட்டர்.
ம் அப்படியே ஸ்டார்ட் பண்ணி நம்ம நம்ம ஒரே ஆள் இது யூஸ் பண்ணிக்க மாதிரி இது.
ஆ, ஒரே நிமிஷம்.
ஆ மேலே ஏற்றணுமா பவி? ஃபுட்பால் கொஞ்சம் மேலே எடுத்துரு பவி. அந்த டேங்க் இருக்குதுல்ல, அது கொஞ்சம் லைட்டாக மேலே எடுத்துரு. மருந்து அடிக்கிறது மாஞ்செடிக்கு மருந்து அடிக்கிறாங்க. மாங்காய் பூ வருதுல்ல, பூ வரும்போது புழு பூச்சி கீச்சி எல்லாம் வச்சு இதாகிடும். ஓகேவா? பூவெல்லாம் இதை கீழே விழுந்துடும். மருந்து அடிச்சாங்கன்னா அந்த பூவில் வந்து பூச்சி உட்காராது. ஓகேவா? பூச்சி உட்காரலைன்னா மாஞ்செடியில் காய் நிறைய வைக்கும். அதுக்காக மருந்து அடிக்கிறாங்க.
அதில் உழாதா?
நான் உழாது.
அது பிடிக்கலாமா?
ம்
அது அதை வச்சு மந்தாச்சு அப்படியே குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ம் ம் ஆ ஆ ம் லைட் அடிக்கல, அது மருந்து.
லைட்டெல்லாம் அடிக்கிறாங்க, லைட்டெல்லாம் அடிக்கிறாங்க.
லைட் கரண்ட் கம்பத்துக்கா? இல்லை, செடி கடிச்சாங்க, அது கம்பத்துக்கு வரும்.
சாப்பாடு முடியும் மோட்டர் இருக்கு அந்த
மோட்டார் வால்வு இருக்கானே?
பூ வச்சுட்டேன்.
கலக்கலதா
மறுபடியும் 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 இந்த இருந்த அப்படி வச்சுக்கோ.
பட்டு பா பக்கம்
கேமரா
கம்மி பண்ணிட்டா. ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ண, ஆஃப் பண்ண. நான் அடுப்பு இருக்கானா அதில்? ஆ
நான் உள்ள அடிக்கல. பூ வருதா? பூ வருது பாத்து.
பூவா? ஆ
பூ வருதா?
அங்கே பட்டெல்லாம் பூ. ஆ.
நடந்து போறோம்.